வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் வைக்கிற அளவுக்கு 3லேருந்து 4 முட்டைகள் வரைக்கும் சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு, 4 இஞ்சி துண்டு சேர்த்து நசுக்கி எடுத்துக்கலாம்.
அடுப்பில் வாணல் வச்சுட்டு
3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு,
சோம்பு வெடித்து வந்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு தக்காளி,
இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு,
மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
அரைச்ச தேங்காய் கலவையை குழம்புல சேர்த்து கலந்து விட்டுருங்க.
லேசாக கொதித்த உடனே அதில் நம்ம வச்சுருக்கிற முட்டைகளை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை மேலே இன்னொரு முட்டை படாத மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து முட்டைகளை திருப்பி விடுங்க.
திரும்பவும் மூடி போட்டு இன்னொரு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திடலாம். இப்போ நமக்கு சுவையான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி.